நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட ஒன்பதில் குருவான் வந்து அமரப்போகிறார். யாருக்கு? கன்னி ராசியில பிறந்த உங்களுக்குங்க. கர்ணம் தப்பினால் மரணம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம பார்த்து எடுக்க வேண்டிய காரணம். சோ அப்படிப்பட்ட தருணத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றப் போகிறார் குரு பகவான். அது வாழ்க்கை பயம் இனிமேல் வேண்டாம். ஏன்னா உங்களை வாழ வைப்பதற்கு குருவான் வந்து விட்டார். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் எல்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆசிரியை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, மீண்டும் குரு வலயத்தில் குரு பகவான். முதல்ல அதை பத்தி புரிஞ்சுங்க. குரு பகவான் ஸ்திர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம், இதெல்லாம் ஸ்திர ராசிகள். அந்த ராசியில குருவான் வந்து அமர்கின்ற பொழுது அவருடைய பலன்கள் ஸ்திரமான முறையில் இருக்கும். ஒரு தடவை வாய்ப்பு கிடைச்சிட்டா வாழ்நாள் முழுவதும் அந்த பலனுடைய பிரதிபலிப்பு இருக்கும். பலன் உங்களுக்கு நடக்கும். சோ இப்போ குருவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அந்த மாதிரியானதாக இருக்கும். அதான் குரு வலயம். ஒரு ஐந்து வருஷம் கழிச்சு இந்த குரு வலயத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு குரு பகவான் ரிஷப ராசியில. எப்போன்னு கேட்டா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு அடியெடுத்து வைக்க போகிறார் இந்த குரு பகவான். ரிஷப ராசி என்பது ஒரு ஸ்திர ராசி, நிலையான ஒரு ராசி. கால புருஷோத்தப்படியே இரண்டாம் வீடாக வருகிறது. இரண்டாம் வீடு என்பது தன குடும்ப வாக்குஸ்தானம். அப்போ கால புருஷோத்தப்படியே குடும்பஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் வாக்குஸ்தானத்திலையும் அமரக்கூடிய குரு பகவான் தனத்திற்கு குறைவில்லாமல் மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் தனத்தை கொடுப்பார் நிச்சயம். அதிலும் குறிப்பா கன்னி ராசியான உங்களுக்கு எப்படி இருப்பார்? முதல்ல கன்னிக்கு ஒன்பதாம் வீடு இந்த ரிஷபம். ஒன்பதுல வந்து அமரப்போறார் குரு பகவான். அஷ்டமத்துல இருந்து சில காரியத்திற்கு தடையும் சில வாய்ப்பிலும் கொடுப்பதற்கு மறுத்த அந்த குரு பகவான் இனி கொடுப்பார். ஒன்பதுக்கு வந்து அமரக்கூடியவர் ஜென்மத்துல உங்க ராசியில இருக்கிற கேது வந்து அமர்ந்திருக்கிறார். வாழ்க்கையை நினைத்து ஒரு பயம் இருக்கும். திருமண வாழ்க்கை ஒரு போராட்ட காலமாக நினைச்சிருக்கும். சோ அப்படிப்பட்ட திருமணம், திருமண தடை, திருமண வாழ்க்கை, உறவுகள் பிரிவு, நண்பர்களுடைய இழப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு அச்சம், பயம், இவை அனைத்தும் ஏற்பட்டு வாழ்க்கையில ஒரு விரக்தியும் குழப்பமும் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய கடைக்கன் ஐந்தாம் பார்வை என்று சொல்லக்கூடியது உங்கள் மீது பதிந்து கண்டிப்பா உங்களை காப்பாற்றுகிறார். அதனால ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களை மட்டும் காப்பாற்றி விட்டு விடுவார் இந்த குரு பகவான். ஸோ உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இந்த குருவான். எவ்வளவு பெரிய பிரச்சனை தான் சரி, எவ்வளவு பெரிய சிக்கல் இருந்தாலும் சரி, உங்களை மட்டும் காப்பாற்றிடுவார். ஸோ அப்படி திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், தவறுகள், குற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா பாதிக்காது, உங்களை காப்பாத்திடுவார். ஸோ திருமண வாழ்க்கை பிரச்சனை முதல்ல தீர்ந்து போகிவிடும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், தவறான நண்பர்கள், தவறான சேர்க்கை, தவறான பழக்க வழக்கம் இதுல அடிக்ட் ஆகிருக்க உங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவார் இந்த குரு பகவான். பொருள் இழப்பு, கால நேர விரயம் இனிமேல் இருக்காது. எடுக்கின்ற முயற்சியில இனிமே வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு மேல இருக்கக்கூடியவங்க, பதவியில் இருக்கக்கூடியவங்க, அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க, உங்களோட வயது மூத்தவர்கள், இவர்களால் உங்களுக்கு மட்டம் தட்டப்பட்ட விஷயத்துல விடுதலை கிடைக்கும். இனிமே அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இழந்த கௌரவமும் பெயர் புகழும் கிடைக்கும். எதுக்குதான் வாழ்றோம் அப்படின்னு ஏற்பட்ட மனநிலை விரக்தி இனிமே அப்படி இருக்காது. மனதில் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் உருவாகிற விதத்துல சுற்றமும் நட்பும் இனிமே நல்ல விதமாக உங்களுக்கு மாறுவார்கள். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி குடும்பம் உங்களுக்கு உருவாகிவிடும். kulanthai bakiyam நிச்சயமான முறையில கிடைக்கும். அரசு வழியில சில நன்மையான காரியம் நடக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய kannirasiயில பிறந்தவங்களுக்கு அந்த yogam கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா கல்வித்துறை, நிதித்துறை, அதாவது பேங்க் சம்பந்தமான நிதித்துறை மற்றும் மருத்துவத்துறை, இந்த மூன்று துறைகளிலும் படிப்போ வேலையோ தொழிலோ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அதுல பெரு லாபத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். மேலும் ஜென்மத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால சுபமான முறையில் ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுனால ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். அது பணவரவாக கூட இருக்கலாம், பண ரீதியாக கூட இருக்கலாம். அதாவது பணத்திற்காக ஒரு வெளிநாடு வேலைக்கு போறது, வெளிநாட்டு தொழில் பண்றது அப்படின்ற ஒரு நல்ல காரியமா இருக்கலாம். ஐடி சம்பந்தமான ப்ரொஃபஷனல்ல வேலை பார்க்கக்கூடிய kannirasiயில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கண்டிப்பா ஒரு சுபகாரியத்தின் மூலமாக, சுப பலன் மூலமாக நீங்க கொஞ்சம் இடம் மாறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலனை அள்ளி கொடுப்பார். அந்த விதத்துல குருவானுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் மீது பதிகிறதுனால உடல் ஆரோக்கியம் நிச்சயமா இருக்கு. மன ரீதியான போராட்டம் இனிமே இல்லை. உடலும் மனமும் இனி ஆரோக்கியமாக இருக்கும். எப்பேற்பட்ட உடல் குறைபாடுகள் இருந்தாலும் அது இந்த ஒரு காலகட்டத்துல சரியாகும் நிச்சயமான முறையில. உங்கள் மீது சுமத்தப்பட்ட ஒரு பழி பாவம் இனிமே நீங்கிரும். மற்ற எல்லாரும் இனிமே உங்களுடைய பெயர் புகழை பாடுவார்கள். உங்களை இழிவா நினைச்சவங்க இனிமே உங்களை புகழ்ந்து தள்ளுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். அடுத்து குருவானுடைய நேரடி ஏழாம் பார்வை விருச்சிகத்துல பதியுது. உங்களுடைய Kanniக்கு அது மூன்றாம் வீடாக இருக்குது. மூன்றாம் வீடு என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம். விஜயம்னா வெற்றி. நீங்க எடுத்த முயற்சிக்கு இனிமேல் வெற்றி கிடைக்கும். சகோதர சகோதரி வழிகள்ல சில நன்மை நடக்கும். கண்டிப்பா சிறுதூர பயணங்களால் பெருலாபம் நீங்கள் பார்ப்பீர்கள். பயணத்தினால் பலன் உண்டு, பணமும் உண்டு.
சிறுதூர பயணம் செய்யக்கூடிய வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் வீடான மகரத்துல பதியுதுங்க. கன்னிக்கு மகரம் என்பது ஐந்தாம் வீடு. காதலும் கைகூடும், குழந்தை பாக்கியமும் கைகூடும். சோ ரெண்டு விஷயமே கைகூட போது. உயர்கல்வி கண்டிப்பா ஹையர் எஜுகேஷன் கண்டிப்பா படிச்சு டிகிரி போன்ற பட்டங்கள் நீங்கள் வாங்குவீர்கள். அதில் ஏற்பட்ட தடை உங்களுக்கு விலகிவிடும். ஸோ இதற்கு யோகங்கள் அதிகமா இருக்குது. குல தெய்வத்தினுடைய வழிபாடு, இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு மேலும் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கும். அதை தவறாம நீங்க பண்ணுங்க. மேலும் நண்பர்களே, சினிமா, அரசியல் மற்றும் மக்கள் செல்வாக்கை பெறக்கூடிய உங்களுடைய முகம் மற்றவர்களுக்கு வெளியே தெரியற அளவுக்கு, மற்றவர்களிடம் பிரபலமாகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சான்ஸ் இந்த ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு உருவாகும். உறவுகள் முன்னாடியும் சரி, மக்களுடைய முன்னாடியும் சரி, நல்ல ஒரு பெயரும் புகழோடு உங்களுடைய முகமானது பதியப்படும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. உங்களுடைய முயற்சியை நீங்க தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பா லாபம் உண்டு. இந்த ஒரு தருணத்துல இடம் வாங்குவது விற்பது, வீடு கட்டுவது வாங்குவது விற்பது போன்ற விஷயத்துல ஈடுபடும் போது நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு லாபம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஜென்மத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால கண்டிப்பா ஜீவ சமாதி வழிபாடு, முன்னோர்களுடைய திதி, சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற விஷயங்களை தவறாம நீங்க பண்ணுங்க. முன்னோருடைய ஆசீர்வாதத்தை தவறாம பண்ணிக்கணும். விநாயகருடைய வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க. நல்லது, நாம் இன்றைய பதில் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.